இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் நடைபெற்ற TNPSC குரூப் ஒன், அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சி எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து எங்கேயாவது யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லா ஸ்டேட்ல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் இந்த எக்ஸாமுக்கு வந்து லட்சக்கணக்காக கொடுத்து படிக்கணும், சேம் டைம் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் எழுத முடியும், அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட் ரைட்டிங் வந்து நல்லா இருக்கணும், இன்டர்வியூவில் வந்து பைசா கேட்பாங்க அப்படின்னு நிறைய கட்டுக்கதைகள் வந்து அளந்து விட்டுருக்காங்க. அதையெல்லாம் நம்பி இப்போ உள்ள எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் வந்து இருந்திருக்கலாம், அது வந்து ஒரு காலகட்டம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே வந்து ஸ்கேம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலை, நடக்கவும் விட மாட்டாங்க. அப்படி நடந்துச்சு அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக யூபி யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோகா பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே ஃப்ரீ மட்டும்தான். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் தரேன். இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் நடைபெற்ற TNPSC குரூப் ஒன், அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சி எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. பட் பாஸ் பண்ணதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து எங்கேயாவது யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லா ஸ்டேட்ல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சேம் டைம் நம்ம தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய T N P S C group one exam, okay, so இந்த குரூப் ஒன் எக்ஸாமை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் நம்ம வந்து அட்டன் பண்ண போகிறோம். சேம் டைம் வந்து நம்ம நிறைய பேர் வந்து முட்டி மோதி நிற்கக்கூடிய இடம் எது அப்படின்னா TNPSC குரூப் ஃபோர் தான். ஆனால் குரூப் டூக்கு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோவா வந்து போட்டி கிடையாது. குரூப் ஒன்னுக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்பா, நான் எப்படி அதெல்லாம் அட்டம் கொடுக்க முடியும் அப்படின்னு சிலபஸை பார்க்கறது கிடையாது. சேம் டைம் அப்ளை பண்ணுறது கூட கிடையாது. யாரோ ஒருத்தர் இந்த எக்ஸாமுக்கு வந்து லட்சக்கணக்காக கொடுத்து படிக்கணும், சேம் டைம் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் எழுத முடியும், அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட் ரைட்டிங் வந்து நல்லா இருக்கணும், இன்டர்வியூவில் வந்து பைசா கேட்பாங்க அப்படின்னு நிறைய கட்டுக்கதைகள் வந்து அளந்து விட்டுருக்காங்க. அதையெல்லாம் நம்பி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த TNPSC குரூப் ஒன் எக்ஸாமுக்கு வந்து அட்டன் பண்ணுறது கிடையாது. ஓகே, அதே மாதிரி இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தேர்வு. அது மட்டும் இல்லாமல் கஷ்டமா ஈஸியா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம பார்க்குற பார்வையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், TNPSC குரூப் ஒன் எக்ஸாமாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஈஸி கஷ்டம். Okay, for example TNPSC group ஒன்னாக இருக்கட்டும், யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னையே மாதிரி உங்களே மாதிரி ஒரு ஆண் பெண் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறாங்க. சேம் டைம் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து ஈஸி அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தன்னம்பிக்கையோட தான் மேலே நம்பிக்கையை வச்சு என்னால் மட்டும்தான் முடியும், அடித்து தூக்குவேன் அப்படின்னு யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணுறாங்க. I A S, I P S, I R S, I I F, I F S இந்த மாதிரி உயர் பதவியில் வந்து அவங்க பணியில் அமர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ TNPSC குரூப் ஒன் எடுத்துட்டோம் அப்படின்னா, தான் மேலே தம் நம்பிக்கை வச்சு தன்னம்பிக்கையோட விடா முய முயற்சியோட வந்து பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் ஒன் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறாங்க. அவங்களும் டிகிரி படித்தவங்க தான். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கும் டிகிரி படித்தவங்க தான் அட்டன் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இங்கே அது கஷ்டமாக இருக்கும், ஸோ நான் ஈஸியான பாதையில் போவேன். இது இது வந்து எல்லாருமே போட்டி போடுவாங்க, ஸோ நான் கஷ்டமான பாதையில் போகிறேன் அப்படின்னு கஷ்டமான பாதையை யார் தேர்ந்தெடுக்காங்களோ அவங்க எல்லாருமே உயர் பதவியில் ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் பதவியில் வந்து பணியில் அமர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய DC, DSP பதவியில் வந்து அமர்ந்தாங்க. ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் அப்படின்னா, எல்லாருமே வந்து டிகிரி தான் முடி படித்து முடிக்கும். இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா tenth plus two result publish பண்ணாங்க. அதில் கூட நிறைய மாணவ மாணவர்கள்கிட்ட வந்து கேட்கும்போது நான் வந்து டிகிரி படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஆர்எஸ் ஆகணும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்களே தவிர நான் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் பாஸ் பண்ணி விவோ ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலை. ஓகே, காலப்போக்கில் வந்து இது வந்து மாறலாம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணலாம். பட் விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட யாரெல்லாம் வந்து படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து வெறும் பேச்சு மட்டும் இல்லாமல் செயலில் வெற்றி பெறுதாங்க. இதுதான் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ நீங்கள் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இந்த ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து அதாவது சக்ஸஸ் ஆகிட்டாங்க அவங்க அவங்க கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா இதை மட்டும் படித்தா போதும், இந்த டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும், இதை மட்டும் படிங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யூடியூப்பை வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஒரு சேனலை வந்து இப்படி சொல்லுவாங்க, ஒரு சேனலை வந்து இப்படி சொல்லுவாங்க. நம்ம ரெண்டையுமே வந்து போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி ஒன்றுக்குமே ஆகாம போயிடுவோம். ஆனால் ப்ராப்பராக படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை பார்ப்பாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்பாங்க. நூறு புத்தகத்தை வந்து படிக்க மாட்டாங்க, ஒரே புத்தகத்தை நூறு டைம் வந்து படிப்பாங்க. சேம் டைம் வந்து ஒரு டாபிக் படிக்காங்க அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இது நான் படிச்சுட்டேன், இது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாப்பிக்கை வந்து குவைட் பண்ண மாட்டாங்க. தெரிஞ்சா கூட இது எனக்கு தெரியும், ஒன்ஸ் நான் வந்து ரிவைஸ் பண்ணுறேன், ரீட் பண்ணுறேன்னு சொல்லி அதை ப்ராப்பராக வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதனால அந்த எக்ஸாமில் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஓகே, இது மட்டும் இல்லாமல் இந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்து அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கட்டுக்கதை இருக்குது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், இந்த மூணு தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங் வந்து மேட்ரு கிடையாது. உங்களுடைய ப்ரெசன்டேஷன் தான் மேட்ரு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காந்தியடிகள் வந்து உப்பு உப்பு சத்தியாகிரகம் வந்து எங்கே நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு அந்த உப்பு த உப்பு சத்தியாகிரகம் வந்து எந்த ஆண்டு நடந்துச்சு, யார் யார் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்து வரைக்கும் போனாங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸு அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பரான ஆன்சரை அந்த கொஸ்டினுக்கு நம்ம ரீப்ளை கொடுக்கும்போது ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் வந்து அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மேட்ரு கிடையாது. நீங்கள் எழுதுகிற ஹேண்ட் ரைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே திருத்த வேலிடேஷன் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வந்து புரிஞ்சா போதும். இதுதான் வந்து மேட்ரு. ஓகே, இப்போ ரீசெண்டாக கூட இப்போ யூபிஎஸ்சி TNPSC_GROUP_ONE எழுத எழு எழுதுனவங்க கிட்ட போய் நான் வந்து கேட்டேன், ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் எழுதக்கூடிய ஆன்சர் வந்து அதாவது அந்த எழுத்துக்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும், புரிஞ்சா போதும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது. இப்போ என்னோட ஹேண்ட் ரைட்டிங்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுத்து இருக்கும், அதுக்கப்புறமா என்ன வேணுமோ அது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வந்து ரொம்பலாம் வந்து க்யூட்டாலாம் வந்து இருக்காது. Okay, so point is hand writing வந்து இங்கே மேட்ரு கிடையாது, கொடுக்கக்கூடிய ஆன்சர் மட்டும்தான் மேட்ரு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூவில் வந்து பைசா கேட்டுருவாங்க, ஒரு பெட்டியை கொடுத்தா தான் நமக்கு வந்து போஸ்டிங் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஓகே, அப்படி பார்த்தோம் அப்படின்னா U P S C, T N P S C group one, group டூக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பேர் நான் வந்து poor family, middle class family, கஷ்டப்பட்டு படித்தேன், இன்டர்வியூ வந்து இப்படி தான் கேட்டாங்க, இப்படி தான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட் வந்து கேட்கும். ஓகே, ஆக்சுவலாக வந்து எந்த விதமான அடிப்படை புரிதல் தன்மையுமே இல்லாமல் சொல்கிறவங்க தான் இப்படி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஓகே, மற்றபடி இங்கே ஹானஸ்ட்டாக எக்ஸாம் அப்ரோச் பண்ணுறவங்க, அந்த எக்ஸாமை பற்றி ப்ராப்பராக தெரிஞ்சவங்க கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து இப்படி அளந்து விட மாட்டாங்க. ஓகே, ஸோ பாயிண்ட் is மற்றவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கக்கூடாது, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். ஓகே, இப்போ உள்ள எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் வந்து இருந்திருக்கலாம், அது வந்து ஒரு காலகட்டம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே வந்து ஸ்கேம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலை, நடக்கவும் விட மாட்டாங்க. அப்படி நடந்துச்சு அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைசா உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அதையெல்லாம் தாண்டி இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடியே வந்து பாஸ் பண்ணுறாங்க, பிசிக்கல் அட்டன் பண்ணுறாங்க, சேம் டைம் வந்து இன்டர்வியூ போகிறாங்க, போஸ்டிங் வாங்குறாங்க, எக்ஸ் போஸ்டிங்கில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ புரியாமல் எதுவுமே வந்து பேசக்கூடாது. சும்மா வாய் இருக்குன்னு சொல்லி அளந்து விட்டோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. அசே ஒரு போட்டி தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை பார்க்கணும், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், மூணாவது மற்றவங்க சொல்கிறத கேட்காம நமக்கு என்ன வேணும், சிலபஸில் என்ன இருக்குது அதை மட்டும் படித்தா போதும். சேம் டைம் வந்து சோசியல் மீடியாவில் நம்மளை திசை திருப்ப ஏகப்பட்ட நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி சுற்றி வரும். அதில் எதையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, இப்போ யூபிஎஸ்சி, TNPSC_GROUP_ONE இதில் பாஸ் பண்ணவங்க கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இந்த புக்கை படிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, இவ்வளவு நேரம் படிங்க, அவ்வளோ நேரம் படிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. ப்ராப்பராக வந்து படிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் பல புக்கை படிக்க வேண்டாம், ஒரு புக்கை பல டைம் வந்து படிங்க. சேம் டைம் வந்து மற்றவங்க சொல்கிறத நீங்கள் காது கொடுத்து கேட்காதீங்க. சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். டே சேம் டைம் இப்போ நம்ம போக போகிற பதவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பதவி, உயர் பதவி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக வரீங்க அப்படின்னா, மேபி ஐஏஎஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே எவ்வளவோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறீங்க, எவ்வளவோ பேர் வந்து வேலை பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு தலைமையாக இருக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான அந்த தகுதியை வந்து நம்ம வளர்த்துக்கிறணும். அப்போ அது வந்து மஸ்ட்டு. இப்போ TNPSC group one exam pass பண்ணிட்டாங்க, இப்போ DC DSP ஆகிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட மக்களுடைய பிரச்சனைகள், சேம் டைம் வந்து நமக்கு கீழே ஒரு பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், இவங்களுடைய தேவைகள் பிரச்சனைகளை வந்து நம்ம பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்குண்டான அந்த குவான்டிட்டியை வந்து நம்ம நல்லா டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ தேவையில்லாமல் அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க, லட்சக்கணக்காக வந்து பைசா கொடுக்கணும், பைசா இரு இருக்கணுக்கு மட்டும்தான் வந்து போஸ்டிங் கொடுக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சும்மா அளந்து பேசாதீங்க. கஷ்டப்பட்டு படித்து தூங்காமல் சாப்பிடாம மற்றவங்க பேச்சுக்கு மற்றவங்க பேச்சை கேட்டு கஷ்டப்பட்டு அதை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்களும் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். Syllabus, previous year question, syllabus wise படித்தா போதும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் எப்போதுமே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பல விதமாக வந்து பேசுவாங்க. அதை எதையுமே நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறாம நமக்கான வேலையை பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், கவனமாக இருங்க. நம்முடைய அகாடமி சார்பாக யூபி யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோகா பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே ஃப்ரீ மட்டும்தான். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் தரேன். Same time T N P S C group one exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சாமே டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டிகிரி படித்த எல்லாருமே இந்த பெரிய பெரிய போட்டித் தேர்வுக்கு வந்து போட்டி போடும்போது ஈஸியாக வந்து ஒரு தலைமை பதவிக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. போட்டி போட்டால் தான் நமக்கு நம்ம வேல்யூ என்னன்னு சொல்லி தெரியுமே தவிர போட்டியே போடாமல் மற்றவங்க சொல்கிறத வந்து நம்ம கேட்டுட்டு இருந்தோம் கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தகுதி என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமலே போயிடும். ஓகே, ஸோ இதை டிகிரி படித்த எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் DC DSP ஆகணும் அப்படின்னா நம்முடைய அகாடமியில் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை டிகிரி படித்த எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.